ஓம் விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். அரகர நம பார்வதீபதையே அரகர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது சனி வக்ர பெயர்ச்சி 19/6/2024 முதல் 4/11/2024 வரை 139 நாட்கள் இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு எவ்வாறு பலாபலங்களை வழங்குவார் என்பதை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நண்பர்கள், இந்த மகர ராசிக்காரங்க எல்லாருமே உயர்வினை தரக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க ஐயா. என்னென்னா அவங்களுக்கு இன்னும் ஒளி கிடைக்கல. இறைவன் எதுவும் நாட்டத்தை கொடுக்காம எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாருமே நம்ம இன்றைக்கே கிடைச்சிருமா? கிடைக்காது. ஏன்னா ரொம்ப இழந்துட்டு வாடிக்கொண்டிருக்கக்கூடியவங்க, எல்லாம் இருந்தும் செயல்படாமல் இருக்கக்கூடிய நபர்களிலும் அவரும் ஒருவர் மகர ராசிக்காரங்க. ஆனால் எல்லா விதமான நற்குணங்களும் அவங்ககிட்ட இருக்குது. நல்ல அமைப்பு, இறைவன் நாட்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் எல்லா பயன்களும் நம்மளுக்கு கொடுக்குறான்னா இந்த பகவான் சனி பகவான் வக்ரகதி காலத்தில் நீங்கள் எல்லாத்தையும் அனுபவிக்க தான் போகிறீங்க. நற்பலங்கள் உங்களுக்கு வாரி வழங்க போகிறாருங்க. இது வரைக்கும் நற்பலங்கள் கிடைக்கல கிடைக்கலன்னு தான் வேண்டிகிட்டு இருக்காங்க. அந்த நற்பலங்கள் வேலை வாய்ப்பாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களில் இருந்த பிரச்சனைகளாகட்டும், குடும்ப பிரச்சனைகளாகட்டும், குடும்பத்தில் நம்மளுக்கு சார்ந்த நம்மளுக்கு தெரியாமலே நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் என்னங்க பண்ணுறது, ஒன்றுமே புரியலை, ஒரே அழுத்தமாக இருக்குது. எங்கே போனாலும் நம்மளுக்கு துன்பம் தரா மாதிரி எல்லாமே இருக்குது. அந்த அமைப்பெல்லாம் இனிமேல் மாறிட போகுது. இந்த வக்கரகதி காலத்தில் 139 நாட்கள் 19/6/2024 முதல் நம்ம சுபம் என்று சொல்லக்கூடிய 4/11 வரைக்கும் நம்மளுக்கு தொந்தரவே கிடையாதுங்க. 4/11/2024 வரைக்கும் இந்த வக்ரகதி காலம் நிவர்த்தி அடைஞ்சு விட்டுட்டு போயிடுறார். அவருக்கான துன்பங்கள் விலகி உங்களுடைய துன்பங்களை நிவர்த்தி செய்து உங்கள் பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி செய்ய போகிறாருங்க. இந்த காலம் வேலை சார்ந்த அரசாங்க உத்தியோகத்தில் காத்துட்ருக்கிறவங்களை அனைவருக்கும் இது ஒரு பொன்னான காலம் என்று தான் சொல்லும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் இது ஒரு பெரிய ஆஃபரான காலம். ஸ்பீட்னஸாக நடக்க போகுது நம்மளுக்கு. இந்த விஷயம்லாம் எப்படி நடந்ததுன்னே தெரியாமல் முடிச்சிட்டு இருக்க போகிறோம் நம்ம. இதெல்லாம் நடத்திடுவார், அவரே தான் நடத்துவார். வேறு யாரும் நடத்த தேவையில்லை, வேறு எவரும் நம்மளுக்கு கொடுக்க தேவையில்லை. அதை முன்னெடுத்து வரா மாதிரி தான் மகர ராசிக்கு இது ஒரு ஆஃபர். வேலையெல்லாம் அமைப்பெல்லாம் நல்லா இருக்குது, பொருளாதார வளர்ச்சியெல்லாம் நல்லா இருக்கும் ஐயா. ஐயா சற்று துன்பத்தை தரக்கூடிய இலங்கை சகோதரன் சகோதரியாகட்டும், தாயாரிடம் கருத்து வேறுபாடெல்லாம் வச்சுக்காதீங்க. 3 பேரிடத்துல எந்த காரணத்தை கொண்டு தகராறு சார்ந்த விஷயங்களோ பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களும் கவனமாக இருக்க வேண்டிய காலம். மற்றபடி உங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. தைரியத்தோடு இருங்க, உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரப்போகுது.
உங்களுடைய பிரச்சனைக்கெல்லாம் இது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற காலங்களாக தான் வரப்போகுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நோயாகட்டும், கடன் பிரச்சனையாகட்டும், இல்லறத்தில் ஏற்பட்டு வந்த பிரிவினை ஆகட்டும், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடாகட்டும், எல்லாமே இந்த கோச்சார ரீதியாக அவங்கள ரொம்ப வெகுவாக தாக்கிடுச்சு. கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஏழரை சனி காலம் என்பது எவனும் என்ன சொல்லலாம், எவராலையும் மீட்டெடுக்க முடியாது. அது இறைவன் கொடுத்தாதான் படிப்படியாக தான் திருப்பியும் கொடுக்க ஆரம்பிக்கிறார். இந்த காலமெல்லாம் உங்களுக்கு கொடுக்கின்ற காலங்கள் ஐயா. எல்லாம் குரு பகவானையே நம்பிட்டு தான் சனி பகவானும் கொடுக்கணும். அவரையே திறந்து பார்த்துருந்தா நாம் என்ன பண்ணுறது? மற்ற கிரகங்கள்னாச்சு, மீதி 9 பேர் என்ன, 7 8 பேர் என்ன பண்ணுறது? அவையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய காலங்களாக இந்த காலம். ஏன்னா நமக்கு அதிபதியே ரெண்டாம் அதிபதி தான், நம்ம ராசி அதிபதி தான் சனி பகவான். அவர் இருந்தாலே நம்மளுக்கு பலாபலங்கள், மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்களும் கிடாது. ஆனால் மகர ராசி இப்போ ஒளிரக்கூடிய காலங்களாக வந்துடுச்சுயா. திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக காண போகிறீங்க ஐயா. உங்களுக்கு என்னென்ன கேட்கணுமோ, என்னென்ன கிடைக்கணுமோ அதெல்லாம் ஈஸியாக கிடைச்சிடும். இனிமேல் பிரிவினை என்பது கிடையாது, தூரத்து பிரச்சனைகள்லாம் கிடையாது. தூரத்து தேசத்துக்கு நாம் சேரப்போம். அதாவது வெளியூர் வெளிநாடு என்று சொல்லக்கூடிய குழந்தை பேர் செல்வங்கள் என்னென்ன வேணுங்க உங்களுக்கு ஐயா, இறைவன் கொடுக்க ரெடி ஆகிட்டார் ஐயா. எல்லாமே கொடுக்க ரெடி ஆகிட்டார். ட்வின்ஸு கூட பிறக்குங்க, விடுங்க, நம்மளுக்கு என்ன சொல்லுவானே, உங்களுக்கு இரட்டை குழந்தை கூட படைக்க போய் பாக்கியமே இருக்க போகுது உங்களுக்கு. மகர ராசிக்கு எல்லாமே இது ஒரு ஆஃபரான காலம்தான் உங்களுக்கு. இந்த பம்பர் ப்ரைஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த 139 நாட்களும் இந்த ஸ்பீட்னஸ் யாருக்குமே கிடைக்காது. திடீர்னு பார்த்தா கல்யாணம் ஆகிடும், உடனே பார்த்தோன்னா ஐயா சீமந்தம் டேட்டு குறிக்கணும், இதை குறிக்கணும், அதை குறிக்கணும், 5ஆம் மாதம் போக்குவரத்து வச்சுக்குவாங்க, போக்குவரத்துலாம் நல்லா இருக்க போதும். அவங்க வாழ்க்கையில் இனிமேல் இன்பம் இன்பம் தான். வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் ஏற்பட போகுது நம்மளுக்கு. வெளியூர்லாம் ஜாலியாக போய் சுற்றிட்டு வர போகிறோம். நல்ல அமைப்பு. பிள்ளைகளோ அவங்க குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிள்ளைகள் வழி கல்வியாகட்டும், அவங்களுக்கு திருமண பாக்கியங்களாகட்டும், இதெல்லாம் வந்து குடும்பத்தில் இருந்து தலைமை பொறுப்பு ஏற்று நடத்த போகிறோம் ஐயா. மகரம் இனிமேல் ஒளிருமா? ஒளிரும், கண்டிப்பாக ஒளிரக்கூடிய காலம்தான். துன்பங்கள் நீங்கள் கூட கண்டிப்பாக நீங்கள் தான் போதும். நம்ம வாழ்வில் நாமும் முத்திரை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, நம்மளுக்கும் ஒரு ISI முத்திரை கேட்குறோமில்ல, அந்த ISI முத்திரை நம்மளுக்கு கொடுக்க போகிறார் ஐயா. இந்த சனி பகவான் இந்த வக்கரகதி காலத்தில் தான் எல்லா முன்னேற்றத்தையும் கொடுக்க போகிறார். கடன் பிரச்சனை எல்லாம் தீர்க்க போகிறார். தலையாய கடன் பிரச்சனையாக இருக்குது ஐயா. நான் எல்லாத்தையும் விற்றுட்டு கம்முன்னு நிம்மதியாக போயிடலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அதை பற்றற்ற வாழ்க்கைக்கெல்லாம் கூட போயிடுவாங்க நிறைய பேர். அதெல்லாம் மாற்றிக்குங்க இனிமேல். நம்மளுக்கும் இல்மங்கள் இருக்குது, வீடு இருக்குது, இல்லறம் இருக்குது, நம்மளுக்கும் அலுவலகங்கள் இருக்குது. எல்லாத்தையும் செயல்படுத்த போகிறோம். திருப்பி மீட்டெடுக்க தான் போகிறோம். போதும். அவர் வந்து ஜென்மத்தில் இருந்து 30 ஆண்டுகள் என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துட்டார். திரும்பவும் அந்த 30 ஆண்டை இயக்கி வைக்கிறது தான் அவர். அதான் 30 ஆண்டுகள் வாழ்ந்தோர் இல்லை, 30 ஆண்டுகள் வீழ்ந்தோர் இல்லை. சனி பகவானை வச்சு தான் சொல்கிறாங்க எல்லாருமே. நாம் இருந்தால் தான், அவர் இருந்துட்டான்னா ஜென்ம சனி கடந்துட்டாவே பெரிய விஷயம். அத்தோட எப்போ அவர் எடுத்து போவார்னு அவருக்கும் தெரியாது, நம்மளுக்கும் தெரியாது.
கணக்குன்னு முடக்கிறது, அந்த கணக்கை முடிக்கிறவரே அவர் தான். கணக்கு எல்லா கணக்கையும் போட்டு அவர் க்ளோஸ் பண்ணிட்டு போய் இணைந்துடுவார். சுபருடைய பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு செல்வங்கள் சேரக்கூடிய பாக்கியங்கள் காலங்களும் இந்த காலம் என்று தான் சொல்லுது. லாட்டரி யோகம் என்று சொல்கிறோம் இல்லை, திடீர்னு லாட்டரி சீட்டு எனக்கு அடித்த மாதிரி லாபங்கள் வந்துடுச்சு, திடீர்னு சொத்துக்கள் நம்ம பேரில் வந்திருக்குது, திடீர்னு வங்கி கணக்கில் எனக்கும் ஏதோ ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க, லோன் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் வச்சு நான் தொழில் செஞ்சு பெரிய லெவலுக்கு முன்னுக்கு வந்துடுறேன். இதெல்லாம் இந்த காலத்தில் ஏற்படுத்துமா? வேலை அமைப்பே நம்மளுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறார். புத்துணர்ச்சி பெறப்போகிறோம், திருப்பியும் பழைய நிலைமைக்கு நாம் கொண்டு வரப்போகிறோம். மகர ராசிக்காரங்க என்னங்க தோல்வி தோல்வி கண்டே நீங்கள் ஏங்க பயப்படுறீங்க? தோல்வி என்பதே கிடையாதுங்க. முதல்ல தோல்வி நாம் உருவாக்கி கொள்கிறோம். தோல்வியை நாம தான் உருவாக்கும். எந்த வேலையை செய்யாத என்னைக்கு நிறுத்திட்டோமோ அன்றைக்கே அந்த வேலைக்கான அமைப்பை நாம் விட்டுட்டோம். வேலையை நீங்கள் தொடராத விட்டுட்டீங்க. இனிமேல் தொடரக்கூடிய காலங்களாக இந்த வார்த்தை சொல்லு எல்லாமே வந்து சேருதுங்க உங்ககிட்ட. அதுக்காக தான் இந்த ஜோசிக்காரனை சொல்லி அனுப்புகிறார் சனி பகவான். போய் அவங்கள தூண்டி விடுங்க, எழுப்புங்க. புஞ்சை உண்டு நெஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் எங்கும் மட்டும் மாறவில்லை, எந்தன் பாரதத்தில் சோத்து தண்டை தீரவில்லை, இது காடா இல்லை வெறும் நாடா அப்படின்னு சொல்கிறோமில்ல. அந்த பாடலுக்கு எல்லாமே இருக்குது, நாம தான் ஒன்றும் செயல்படுத்தலை. எடுத்து வைங்க அந்த அடியை. அதெல்லாம் வந்து அது பாடல்லாம் வேற மாதிரி மனிதனை ஊக்கப்படுத்தக்கூடிய பாடல்கள்லாம் அப்போல்லாம் பாடினாங்க. இறை நாட்டத்தோடு நீங்கள் செயல்படுங்க. இந்த முறை மகரம் ஒளிர்ந்து பெரிய லெவலுக்கு வரப்போகுது. ஏன்னா பகவானுடைய பார்வையும் இந்த வக்கரகதி காலத்தில் 8ஆம் இடத்துல பார்வை பதிந்து அவங்க எல்லா துன்பத்தையும் நீக்கிட்டார். துன்பமெல்லாம் நீக்கி போச்சு. அந்த இனிமேல் இன்பம் தரப்போகுதுங்க. அன்பு காதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எல்லாமே சுபருடைய பார்வை விழுது. அமைப்பே நல்லா இருக்குதுங்க. 11ஆம் இடத்துல சுபருடைய பார்வை விழுந்தது. சனி பகவானும் இப்போ வக்கரகதி காலத்தில் 11 என்பது லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தந்து உங்கள் பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கொடுத்து பெரிய லெவலில் கொண்டு வரப்போகிறார். கடன் பிரச்சனைக்கான வழி எதனா ஒன்று செலெக்ஷன் பண்ணி அதிலேருந்து முன்னுக்கு வந்துடுவார். பாதச்சனியாக கூட இருக்கட்டும் ஐயா, எந்த சனி பகவானும் யாவரையும் துன்புறுத்தாது. நம்ம என்ன வாழ்க்கை தரமோ எழுதிட்டு தான் அமைச்சிருக்கான் நம்மளை எல்லாரையுமே. அமுச்சிட்டுலாம் எழுதலை, எழுதி வச்சது தான் இந்த பிறப்புன்னு நம்மளுக்கு கொடுத்துருக்கான் தான். அதனால் மகர ராசி இனிமேல் துன்பம் என்பது இல்லை என்று எடுத்துக்கொள்ளுங்கள். 139 நாட்கள் நம்மளுக்கு இந்த வக்ரகதி காலம் 19/6/2024 முதல் வேலையோ வேலை சார்ந்த விஷயத்திலேயோ இது வரைக்கும் கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆகணும், நானும் தனியார் துறைக்கு திரை பண்ணியிருக்கேன், வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம், வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் எல்லாம் இன்றைக்கி இந்த முறை ஒர்க் அவுட் ஆக போகுதுங்க. நல்ல அமைப்போட தூண்டுதலோடு நாம் வேலை செஞ்சு வெளியே அளவுக்கு நல்ல பெரிய அளவுக்கு சம்பாரித்து பெரிய முன்னேற்றத்தை காணக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். பெரிய முன்னேற்ற பாதைக்கு நம்மளை அடுத்து தான் செல்ல போகிறார் இறைவன்.
ஒளிருமா? மகரம் ஒளிரும். நல்ல அமைப்போடு வாழ்வார்களா? அமைப்போடு வாழ்வார்கள். நல்ல வாழ்க்கை தரம், வாழ்க்கை துணை கிடைக்க போதா? அருமையாக கிடைக்க போதியா. இனிமேல் வெற்றி என்பது தான் உங்கள் வாழ்க்கை தரமே. ஒரே வார்த்தை சொல்ல போனால் இனிமேல் முன்னேற்றம், வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தந்து நல்ல மக்கள் செல்வத்தை பெற்றக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்போகுது. நம்ம முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரப்போகுதுங்க. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் ஸ்ரீமன் நாராயணனையும் அந்த முருகப்பெருமான் என்று சொல்லக்கூடிய அறுபடை வீடுகளையும் சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகும். விநாயகப் பெருமானை வழிபட வழிபட உங்கள் நாவில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். அதாவது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாகட்டும், நுரையீரல் பிரச்சனையாகட்டும், கிட்னி சார்ந்த பிரச்சனைகளெல்லாம் உங்களுக்கு தீர்ந்து விட போதுங்க. இனிமேல் நல்லதே நடக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.